சிலருடைய ஜெபம் ஆண்டவருக்கு விருப்பமே கிடையாது. Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன். நாம் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பதில் வருகிறதா அப்படின்னு சொல்கிற ஒரு கேள்வியை இன்னைக்கு நமக்கு முன்னால் எழுப்பி அதுக்கான பதிலை நம்ம எடுக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறீர்கள் என்று கர்த்தருக்குள்ளே நான் நம்புகிறேன். நம்ம ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரிடத்துல பல காரியங்களை விண்ணப்பமாக வைக்கிறோம். அப்படி தான் எல்லாரும் ஜெபம் பண்ணுவீங்க. நீங்கள் விண்ணப்பமாக வைக்கிற ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் தராரா? இன்னைக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். அப்படி பதில் வந்தாலும் எந்த அளவுக்கு பதில் வருது? ஃபுல்லாக பதில் வருதா, இல்லை ஏதோ அரைக்குறை பதிலை போல இருக்கா? இதை நம்ம நிதானிக்கணும். நிறைய நேரத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய பலவீனமே என்ன தெரியுமா? அவங்களுடைய ரியாலிட்டி என்னன்னே அவங்களுக்கு தெரியல. கடைசி வரைக்கும் பாடுபட்டுட்டே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் பதிலே இருக்காது, கடைசி வரைக்கும் நெருக்கப்பட்டுட்டே இருப்பாங்க. அது நெருக்கப்படுறதா இருந்தாலும் பின்னாலேயாவது அது மகிமையாக மாறும்னு பார்த்தா அப்படி மாறாது. அந்த உபத்திரவத்தில், அந்த நிந்தையில், அந்த கண்ணீரில், பதிலில்லாத ஜபங்களில் செய்து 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 கடைசியில் கல்லறையிலையும் போய் படுத்துருவாங்க. வாழ்க்கை அப்படியே முடிஞ்சு போயிடும். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை அப்படி இருக்குன்னா கர்த்தர் உங்களை கொஞ்சம் யோசிக்க சொல்கிறாரு. மகனே மகளே, நீ பல நாள் ஜெபம் பண்ணுற இல்லையா, உன் ஜெபத்துக்கு நான் பதில் தரேனா இல்லையான்னு கொஞ்சம் யோசித்து பாரு. ஒருவேளை பதில் வரல, இல்லை சரியாக வரல அப்படின்னு ஃபீல் பண்ணால் ஏன் நான் பதில் தரலன்னு கொஞ்சம் உன்னை ஆராய்ந்து பார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, சிலருடைய ஜெபம் ஆண்டவருக்கு விருப்பமே கிடையாது. ஒருவேளை உங்கள் ஜெபம் கூட ஆண்டவருக்கு பிடிக்கலையா இருக்கும். இந்த வார்த்தை கேட்கும்போது சிலருக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்ன பாஸ்டர் இப்படி சொல்கிறீங்க, ஆண்டவரை தான் நான் நம்பி இருக்கிறேன், நான் அவருக்கே என் ஜெபம் பிடிக்கலைன்னா நான் என்ன செய்யறது? வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 28:9 வாசிக்கும் பொழுது, வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. திரும்பவும் படிக்கிறேன், வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. வசனத்தை கேட்காம, வேதத்தை கேட்காம தன் செவியை விலக்குகிறவன். சிலர் மணிக்கூர் கணக்காக ஜெபம் பண்ணுவாங்க, ஆனால் வேதம் வாசிக்கணும்னா வாசிக்க மாட்டாங்க. அதையும் மீறி பைபிள் படித்தாலும் ஒரு கதை புஸ்தகத்தை படிக்கிறது போல் படிக்கிறது. ஏதோ படித்தேன், என்ன படித்தேன்னு தெரியல, ஏதோ படித்தேன். அந்த வசனத்தை கை கொள்கிறோமா பார்த்தா அது கை கொள்வது கிடையாது. அதனால தான் நமக்கு ஜெபத்துக்கு பதில் வரல. வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. நீ என் வேதத்தை மறந்தால் நான் உன் பிள்ளைகளை மறப்பேன்.
வேதத்தை குறித்து அநேக சாட்சிகளை வேதமே கொடுக்கிறது. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தை குறித்து எழுதியிருக்கு, தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகுகிற தெளித்தேனிலும் மதுரமாக இருக்கிறதுன்னு சொல்லி. அப்போ இவ்வளவு முக்கியத்துவத்தை ஆண்டவர் இந்த வேதத்துக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் அதுக்கு உங்களை விலக்கிட்டு ஜெபம் பண்ணுவீங்கன்னா கர்த்தருக்கு உங்கள் ஜெபம் அருவருப்பானது. நீங்கள் இன்றைக்கி நிதானித்து பார்க்கணும். நான் ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவருக்கு பிடிச்ச கிரியையை நான் நிறைவேற்றணும். முதல்ல அது நான் நிறைவேற்றாமல் நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கேன்னா கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்க மாட்டார். ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு நானும் இன்னொரு சகோதரனுமாக கடந்து போயிருந்தோம். ரெண்டு பேரும் போயிருந்தோம். அப்போ ரெண்டு பேரும் போயிருந்தப்ப பார்த்தீங்கன்னா என்ன ரொம்ப கனப்படுத்தினாங்க. ஆனால் என் கூட வந்தவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல. அவங்களுக்கு சரியாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடத்தையோ அல்லது அவங்கள உட்கார வைக்கிறதுக்கான இடத்தையோ அவங்க ஆயத்தப்படுத்தலை. அப்போ நான் என்ன செய்தேன்னா, நானும் எழும்பிட்டேன். அந்த பந்தியில் நான் உட்காரல. நானும் எழுந்து நான் யாரை அழைத்துட்டு வந்தேனோ அவங்களோட போய் நின்றுட்டேன். அப்போ நாங்கள் போன அந்த ஃபங்க்ஷனில் ஹோஸ்ட், அந்த ஃபங்க்ஷனை நடத்துகிறவங்க அவங்க கூப்பிட்டு சொன்னாங்க, பாஸ்டர் உங்களுக்குன்னு ஸ்பெஷல் சேர் போட்டு வச்சுருக்கிறோம், நீங்கள் அங்கே வந்து உட்காராமல் இங்கே நிற்கிறீங்களே அப்படின்னு. நான் இப்போ சொன்னேன், என்ன நீங்கள் கவனிக்கிறது நல்லது, ஆனால் அதே நேரத்தில் என் கூட ஒருவர் வந்திருக்கிறாரு, அவரையும் சேர்த்து நீங்கள் கவனிக்கணும், அப்போ தான் எனக்கு அது சமாதானம் அப்படின்னு. ஏன்னா நான் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன், அவரை நீங்கள் அசட்டை பண்ணுவீங்கன்னா என்னையும் அசட்டை பண்ண மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டேன். சாதாரண மனுஷனாகிய நம்ம கூட இருக்கிறவங்க கனப்படுத்தப்படணும்னு நினைக்கிறோம். அப்போ கர்த்தர் அவருடைய வார்த்தையாக கொடுத்திருக்கிற இந்த வேதத்தை எவ்வளவு கனமுள்ளதாய் பார்க்கிறார். சிலுவையில் சாகிற அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் வேத வாக்கியம் நிறைவேறத்தக்க ஒவ்வொரு வார்த்தைகளை அவர் பேசினார். தாகமாக இருக்கிறேன் என்றார். எதற்காக? வேத வாக்கியம் நிறைவேறும்படியாக. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், கடைசி செகண்ட் வரைக்கும் அந்த வேதத்தை அவ்வளவு கனம் பண்ணி இருக்கிறார் என்று சொன்னால் நாம் இந்த வேதத்தை பின்பற்றுவது எவ்வளோ அவசியம். இந்த வேதத்துக்கு நம்ம செவியை விலக்கிட்டு நம்ம ஜெபம் பண்ணாலும் நம்ம ஜெபத்தை கர்த்தர் அருவருக்கிறார். அப்போ இன்னைக்கு உங்களை நிதானித்து பாருங்கள், நான் வேதம் வாசிக்கிறேன்னா, வேதத்தை பிரசங்கிக்கும் போது அதை தெளிவாக காது கொடுத்து கேட்குறேன்னா, கேட்ட பின்பு படித்த பின்பு நான் கேட்டவைகளையும் படித்தவைகளையும் பின்பற்றி நடக்கிறேன்னா, இதெல்லாத்தையும் நம்ம யோசித்து பார்க்கணும். இதெல்லாம் சரியாக இருந்ததுன்னா நம்ம ஜெபம் கர்த்தர் சமூகத்தில் தூபம் போல எழும்பும். அவர் சுகந்த வாசனையாய் நுகர்ந்து மகிழ்வார். இன்னைக்கு ஒரு பொருத்தனை பண்ணுங்க, ஒரு நாளைக்கு இவ்வளோ அதிகாரம் வேதம் வாசிக்காமல் நான் வெளியே போக மாட்டேன். நான் வாசித்த அதிகாரத்தை சும்மா கதவுக்கு மாதிரி படிக்காமல் அதில் என்ன எழுதியிருக்கிறோ அதை கை கொள்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை மகிமைப்படுவார். நாம் ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில் உடைய வேத வசனத்தை ஆராய்கிற நேசிக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒருவேளை இதுவரையிலும் வேத வாசிப்பின் அனுபவம் எங்களுக்கு இல்லை என்று சொல்கிறவர்கள் உண்டானால் உடைய வேதத்தை நேசிக்க, அதை வாசிக்க, தியானிக்க கர்த்தர் வேண்டிய கிருபைகளை தாரும். வேதத்தை படித்து ஜெபிக்கிறவர்களாக உம்முடைய பிள்ளைகளை மாற்றுவீராக. இந்த கைகளில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord.